ஹலோ எவ்ரி ஒன், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது டைப்ஸ் ஆஃப் பொங்கல் செலிப்ரேஷன். எல்லாரும் சாப்பிட்ற பொங்கல் நினச்சிடாதீங்க. பொங்கல் ஃபெஸ்டிவல் இருக்கு இல்லையா, அது வந்து டோட்டலாக நாலு நாள் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த நாலு நாட்களோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன, எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டு தானே? ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜான்வரி ஃபோர்டீன் இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா போகி பொங்கல்னு ஒன்று கொண்டாடுறோம். இது உங்கள் நிறைய பேருக்கு தெரியும். இதில் மெயினாக என்ன பண்ணுவோம் சோமி?
தேவையில்லாத பொருள்லாம் எரிச்சிட்டு.
ஷோராக தேவையில்லாத பொருட்கள்லாம் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய லைக் ரொம்ப பழசான பொருட்கள் இல்லை தேவையில்லாத பொருட்கள் அதெல்லாம் நீக்கிறோம். அதை விட முக்கியமான ஒரு ரீசன் இருக்குது. அது என்ன? நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி அதை முதல்ல வந்து ரிமூவ் பண்ணுறோம். ஸோ இதுக்கு தான் வந்து போகி பொங்கல். இதுதான் ஆக்சுவல் ரீசன். அதாவது இருக்கக்கூடிய தீய விஷயங்கள்லாம் வந்து மறந்துட்டு அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணுறது. அண்ட் ஆல்சோ இந்த டைமில் வந்து வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு
நீட்டா
கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணுவாங்க. அப்புறம் இந்த இந்த மாதிரி செடியெல்லாம் வேப்ப இலை அந்த மாதிரிலாம் வந்து பறித்து வீட்டில் வைக்கணும். அப்புறம் என்னது, ஆவாரம், அதானே திவ்யா?
ஆமரம். ஆமா.
ஆவாரம் பூ வந்து வீட்டோட வாசப்படியில் வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வீட்டை வந்து ஒரு புதுப்பிக்கிற மாதிரி, லைக் பழைய பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு புதுப்பிக்கிற ஒரு ப்ராசஸ். இதுவும் ஸ்டார்ட் ஆகுறது வந்து போகி பொங்கல் தான். ஸோ போகி பொங்கல் அப்படிங்கிறது majorly for cleaning both our house and our selves. So அது வந்து போகி பொங்கல். இதில் வந்து பொங்கல் இது வந்து பொங்கல் செஞ்சு வழிபடுவாங்க நிறைய பேர். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது நாள் என்னது? சூரியன் சூரிய பொங்கல்.
சூரியன்.
ஸோ இது வந்து சூரியனுக்காக. ஏன்னா சூரியன் இருந்தால் தான் நம்ம உலகமே வந்து இயங்க முடியும். Because சூரியன் தான் நமக்கு வந்து ஒளி எல்லாத்தையும் வந்து பிடிக்குது. அது இல்லைன்னா we all know what what it is, what it means. So அதனால் அதுதான் வந்து நம்மளை வாழ வைக்குது. ஸோ அதை பழி அதை வழிபடுறதுக்காக அதை thanks பண்ணுற மாதிரி நம்ம கிராட்டிடியூட் காட்டுறோம். அதுக்கும் வந்து பொங்கல் ப்ரிப்பேர் பண்ணி எப்போ பண்ணுவாங்க?
காலையில.
காலையில் சூரியன் உதிக்கிற டைம், இல்லை ஒரு மார்னிங் ஒரு நைன் டென் அந்த மாதிரி டைமில் வந்து பொங்கல் செஞ்சு சூரியனுக்கு வந்து வைக்கணும். லைக் இந்த மாதிரி ஓட்லேயோ இல்லை வீட்டு மேலே அதை செஞ்சு வைப்பாங்க யூஸ்வலாக. பட் இப்போலாம் நிறைய பேர் வீட்டிலே செஞ்சுட்டு உள்ளே சாமி கும்பிடுவாங்க. பட் சூரிய பொங்கல்ங்கிறது ஆக்சுவலாக சூரியனை வந்து வழிபடுங்க. இது வந்து சூரிய பொங்கல் ஏறுது. வேறு எதாவது மிஸ் பண்ணுற மாதிரி? ஸ்வீட் எப்போ செய்வாங்க? அடுத்த நாள். ஓகே. இது வந்து ஜான்வரி ஃபிஃப்டீன் வரும். அதுக்கடுத்து ஜனவரி பதினாறு என்ன வரும்?
மாட்
மாரோ பொங்கல். ஸோ இது வந்து முக்கியமாக சொல்லணும்னா ஹிந்துஸ்க்கு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான நாள்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுவும் பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா மாடு வந்து ரொம்பவே சேக்ரட். ஏன்னா மாடு ஏன்னா மாடு தான் வந்து ஒரு குழந்தை பிறந்து வளர்கிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு வந்து தேவையான பால் எல்லா பொருட்களும் வந்து மாடு தான் வளர்ந்துது. அண்ட் அதுவும் இல்லாமல் மாடை பேஸ் பண்ணி நிறைய தொழில் வந்து இங்கே பண்ணுவாங்க தமிழ்நாட்டில். அதனால் மாட்டுக்கான ஒரு தினம். இந்த தினத்தில் வந்து மாட்டை வந்து எந்த வேலையும் செய்ய வைக்க மாட்டாங்க.
அன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரீ.
மாடுக்கு மாடை நல்லா குளிக்க வச்சு மாடை நல்லா குளிக்க வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே அந்த கலர் போட்டு தூக்கி விட்டு. ஆமாம், இந்த நாளில் தான் மோஸ்ட்லி ஜல்லிக்கட்டு நடக்கும். பட் இப்போல்லாம் வந்து ஒரு சில நாட்கள் முன்னாடியும் பண்ணுறாங்க, பின்னாடியும் பண்ணுறாங்க. பட் அந்த ஜல்லிக்கட்டுங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபார் மாட்டு பொங்கல். அண்ட் ஆல்சோ மாடை வந்து எந்த ஒரு வேலையும் வாங்க மாட்டாங்க இந்த நாளில். அண்ட் இது வந்து மாடுக்காக மட்டும் கிடையாது, ஃபார்மர்ஸ் விவசாயிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு ஒரு ஃப்ரீயான நாள். இந்த நாளில் வந்து வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்கள வந்து செலிப்ரேட் பண்ணுற ஒரு நாளாகவும் அந்த மாட்டு பொங்கல் வந்து இருக்குது. இதுலேயும் பொங்கல் செஞ்சு மாட்டுக்கு வச்சு வழிபடுவாங்க. ஸோ சூரியனுக்கு ஒரு நாள், மாட்டுக்கு ஒரு நாள். அதுக்கு அடுத்த நாள்
காணும்
காணும் பொங்கல். காணும் பொங்கல்ங்கிறது இந்த நேம்லேயே இருக்குது. காணும் பொங்கல் எதுக்காக அப்படின்னா, இப்போது முன்னாடிலாம் ஒரு ரெண்டு வருஷம் இல்லை ஐம்பது வருஷம் முன்னாடிலாம் எல்லாம் ஒரு குடும்பம்னா வந்து ஒரு ஊரில் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு குடும்பம் இருக்கும், சேலத்தில் ஒரு குடும்பம் இருக்கும், திருச்சியில் ஒரு குடும்பம் இருக்கும், வேலூரில் நம்ம குடும்பத்தையே சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து குடும்பம் எல்லாம் செப்பரேட் ஆகிருக்கு இல்லையா. இதே மற்ற நாளில் ஒரு குடும்பம் வரும், ஒரு குடும்பம் வராது. பட் பொங்கலில் காணும் பொங்கல் அப்படின்னா எல்லாரும் வருவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு நம்பிக்கை முன்னாடிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போது அந்தளவுக்கு எல்லாருமே கூடுறது கிடையாது. பட் இருந்தாலும் க்ளோஸாக இருக்கவங்களாம் வந்து அவங்கள அவங்கள வந்து காணுவாங்க. அதாவது அது காணும் பொங்கல்னு சொல்கிறோம். இந்த நாளில் தான் வந்து கறி, இந்த நாளில் தான் கறி ஸ்வீட் செய்வாங்க.
செய்வாங்க, கிஃப்ட்ஸ்க்கு கிஃப்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க.
ஆமாம், கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த நாள் ஃபேமிலி அண்ட் டுகெதர்னஸை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த பொங்கல் தான் வந்து காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுவாங்க.
இதுக்கு அடுத்த நாள் இருக்கா? அடுத்த நாள் தான் எதுவும் இல்லை, அவ்வளோதான். So these are the four types of Pongal celebration. என்னென்ன? போகி பொங்கல், சூரிய பொங்கல், நாக பொங்கல், காணும் பொங்கல்.
சூரிய பொங்கல், மாட்டு பொங்கல், காணும்
இந்த மாதிரி பொங்கல் வந்து இவ்வளோ சிக்னிஃபிகன்ஸ், இதை கொண்டாடுறதுக்கு இவ்வளோ முக்கியமான ரீசன்ஸ் இருக்குது. இப்போ இது எல்லா தமிழ் மக்களும் நீங்கள் தெரிஞ்சு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம், இருந்தாலும் தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. எனக்குமே வந்து ஸ்கூல் படிக்கும்போது இல்லை காலேஜ் ஃபஸ்ட் இயர் அந்த மாதிரிலாம் போகும்போது ஓகே பொங்கல்னால் பொங்கல் வச்சு சாப்பிடுவோம் அவ்வளோதான் தெரியும் எனக்கு. பட் இதோட சிக்னிஃபிகன்ஸ் வந்து இவ்வளோ இருக்குது. காலகாலமாக வந்து இவ்வளோ நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணி நமக்கு வந்து உயிர் கொடுத்துருக்கிற சூரியன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போட்டுறதுக்காக தான் இதனால் வந்து வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். அவங்க ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். முக்கியமாக காணும் பொங்கல் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. I will meet you in the next video. And then bye from Vasanth and
Soumya.